ஓகே, இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் யாருது அப்படின்னா எங்களோட சொந்தக்காரவங்க, அவங்க ப்ளவுஸ் தான். இது எங்கள் சொந்தக்காரவங்க ப்ளவுஸு. இது வந்து லைனிங் அவங்களே கொடுத்துட்டாங்க. அதனால் எந்த கலராக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, சோகமாக இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கோவமாக இருக்கீங்க, சோகமாக இருக்கீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தனியாக உட்காந்துப்பீங்க. அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி காலையிலேருந்து சோகத்தில் தான் இருக்கேன். ஏன்னு தெரில, ஒரு மாதிரி சோகமாகவே இருக்குது. அதில் உட்காந்துருந்தேன், கொஞ்ச நேரம் தனியாக உட்காந்துருந்தேன். சரி உட்காந்துருந்தா ஒன்றும் கதை ஆகாது, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு 5-6 ப்ளவுஸை கட் பண்ணிட்டு எழுந்திரிச்சு வந்துட்டேன். நம்ம சோகமாக இருந்தால் நம்மளுக்கு யார் காசு தருவா? யாரும் தர போகிறதில்ல. நம்ம வேலையை நம்ம செஞ்சால் தான் நம்மளுக்கான காசு கிடைக்கும். எழுந்திரிச்சு வந்துட்டேங்க.
இந்த கோவப்படுத்துறதுக்கே நிறைய பேர் இருப்பாங்க. அது யாருன்னா நம்ம சொந்தக்காரங்க. கோவம், சோகம் எல்லாம் அவங்களாலே மட்டும் நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்லா இருந்தோம்னா அவங்களுக்கு பொறுக்காது, இல்லை பிடிக்காது. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. காலையிலேருந்து ஒரே டென்ஷனாக இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு வேலை இருக்குது. நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஃபோன் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் சமைச்சேன். அப்புறம் சரின்ட்டு வந்துட்டேன். மிஷின் வந்து உட்காந்துட்டேன். இந்த ப்ளவுஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. நான் தான் வந்து தைக்காமல் அப்படியே ஓரங்கட்டி வச்சுருக்கேன். சொந்தக்காரங்க ப்ளவுஸ்னாவே கொஞ்சம் நம்மளுக்கு தைக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வராது. ஒன்று காசு தர மாட்டாங்க. இன்னொன்று என்னன்னா அதுக்கு லைனிங்கு, லேஸு, டிசைன் முதற்கொண்டு நம்ம தான் எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இந்த ப்ளவுஸை தைக்கிறதுக்கு வேறு ஏதாவது தைச்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடும் நம்மளுக்கு. அதனால தான். ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் இப்படி யாராவது சொந்தக்காரங்க இப்படி இருக்காங்க தொந்தரவு பண்ணுறதுக்குனே அப்படின்னா சொல்லுங்கள். இது ஒரு ப்ளவுஸ் இல்லைங்க, இதுக்காக நான் கோவப்படலை. ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கறதுக்காக இவங்க அவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒன்று, இங்கே பாருங்க, 2, 3, 4, 5, இன்னும் ஒரு 8 ப்ளவுஸ் நான் வந்து தைச்சிட்டேன். தைச்சி அது ஒரு 2 டிசைன் ப்ளவுஸ், அப்புறம் எல்லாம் ஃபுல் வாயில் அந்த கிளாத் தான் தச்சு வச்சுட்டேன். இப்போ எப்படி இன்னும் 2 ப்ளவுஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 15 ப்ளவுஸ் பக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் டிசைன் வைக்கணுமா, லேஸ் வைக்கணுமா, நாட்டு வைக்கணுமா, அப்படி இப்படி இருக்கிற போது நம்ம என்ன பண்ண வைக்க சொல்லுங்கள். இப்படியும் சொந்தக்காரங்க இருக்காங்க. அதுக்கு நம்ம பைசா வந்து கேட்கவும் முடியாது, அவங்கள்ட்ட கரெக்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் முடியாது. அது கேட்க முடியாது, அது அவ்வளோதான், விட்டுருங்க.
அவங்களுக்கா அது தெரியணும். சரி, நம்ம தையக்கூலி கேட்க முடியாது. அட்லீஸ்ட் இந்த லைனிங் லேஸு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்படின்னா நம்ம தச்சு தாங்க கொடுக்கலாம், மற்றது எல்லாமே நம்ம பார்க்க வைக்காதுங்களே, அதனால சொல்கிறேன். அவங்க லைனிங் கூட எடுத்து தரலங்க. லைனிங் கேட்டால் அவங்க கடைசியில் லைனிங் போட வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் லைனிங் போடாமல் எப்படி தைக்கிறதுனோடனே உடனே இந்த ரேஷன் சாரி இருக்கு பாருங்க, அதை எடுத்து லைனிங் போட கொடுத்துருக்காங்க. இப்படியே இருக்காங்க பார்த்துங்க. சரி ஓகே, நம்மளுக்கு என்ன, நம்ம தைச்சி நம்ம கொடுத்துருவோம், அவ்வளோதான். இல்லை, தைக்கிறத பற்றி வீடியோ போடணுன்னே இன்னைக்கு தைக்கிறதோ நறுக்கிறதோ காலைல ஒரு 7-8 ப்ளவுஸ் நறுக்குனேன். இது ஒரு 5, இன்னொரு 3 தனியாக. அதெல்லாம் வீடியோ கூட எனக்கு போடணும்னு தோணல, லைவ் போடணும்னு தோணல. நம்மள இப்படி தனியாக புலம்ப விட்டாங்க பாருங்க, அதுக்குன்னே இப்போ லைவ் வரணும்னு நினச்சிட்டு வந்தாங்க. ஏன் தான் இப்படி எல்லாரும் இருக்காங்கன்னு தெரில. எல்லாரும் கஷ்டம்தான் படுறோம் நம்ம, இல்லைங்களா? ஒரு சில பேர் இப்படி இருக்காங்க, அவங்க கஷ்டப்படுற மாதிரி தானே நம்மளும் இருப்போம் அப்படின்னு யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏன்னே தெரில. சரி ஓகேங்க, நம்ம வந்து என்ன சொல்கிறது, காலையே எப்படியே அப்செட் ஆயிடுச்சுங்க. சரி ஓகே, எதுவும் இன்னைக்கு மிஷின்லேயே குந்த வேணாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் யோசித்தேன், சரி மிஷினில் குந்தாமல் தைக்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் வந்துட்டேன், வேலையை பார்த்துட்டு. சில பேர் வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்க மட்டும் நல்லா இருந்தால் போதுங்கிற மாதிரியே அந்த மைண்ட் செட்லேயே இருக்காங்க, ஏன்னே தெரிய மாட்டேங்குது. முக்கால்வாசி இப்படி தானே இருக்குங்க நம்ம பார்க்குறதெல்லாம்.
நேற்று எங்கள் வீட்டுக்கு ஒரு ரெண்டு புறா வந்தாங்க. விருந்தாளி மாதிரி வந்தாங்க. அழகாக வந்து விளாண்டுட்டு இருந்ததுங்க. அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தது. பக்கத்தில் ஒரு ரெண்டு நாய் வளர்க்குறாங்க. நான்சின்னு சொல்லிட்டு அந்த நாய் பேர், இன்னொரு நாய் ராமு. அந்த நாய் என்ன பண்ணுச்சு, வந்து அந்த புறா ஒன்றை வந்து எப்படி சாப்பிட்டுட்டு வந்து அப்படியே கவ்விட்டு போயிடுச்சு. ஒரு புறா இறந்துருச்சுங்க. இன்னொரு புறா அப்படியே தனியாக கொஞ்ச நேரம் கத்திக்கிட்டே இருந்தது. அப்புறம் அதுவும் எங்கேயோ பறந்து போயிடுச்சு. ஓகேவா? அது வேற கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. எங்கேயாவது இருந்து இது ஒன்று ஆயிருந்தால் கூட ஓகே தான். நம்ம வீட்டுக்கு வந்து இது மாதிரி ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி அது வேற கொஞ்சம் வருத்தமாயிட்டு. இதில் வேற எங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, புறா அவங்க வந்து ஒரு நாய் வந்து தூக்கிட்டு போகிற வரையும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, அதை கூட பார்க்க முடியலையா உன்னால்? இன்னொரு புறா எப்படி வந்து இருக்கும், அது கஷ்டமாக இருக்காதான்னு அதுக்கெல்லாம் பிடிச்சி இறக்கி வைக்கிறாங்க. என்னத்தான் சொல்கிறது? பிள்ளைய பார்த்துக்கலன்னு சொன்னால் கூட ஓகே தான், புறாவா பார்த்துக்கல அப்படிலாம் சொன்னால் நம்ம என்னதாங்க பண்ணுறது? அது எங்கள் வீட்டு புறாவோட இல்லை, எங்கேயோ வந்து பறந்து வந்த புறா. இதுக்கெல்லாம் நம்ம என்னதாங்க பண்ணுறது? லைனிங்னா அதில் தைச்சா நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு மாதிரி சுருக்கம் சுருக்கமாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நறுக்கவே நல்லா இல்லைங்க. தைக்கவும் பிடிக்கல, நறுக்கவும் நல்லா இல்லை. சரி ஓகே, அப்புறம் என்ன பண்ணுறது? அவங்க வாங்கி தர மாதிரியே தெரில. சரி நீ வேணால் வாங்கிக்க அப்படின்னாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரில, இந்தா இதை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது கூட அவங்க கொடுக்கல, இதுவும் என்னது தான் அப்படி இருக்காங்க. ஆனால் ப்ளவுஸ் மட்டும் தச்சாச்சா தச்சாச்சா தச்சாச்சான்னு 100 டைம் பாக்குவாந்தோறும் கேட்குறாங்க, தச்சிட்டிங்களா தச்சிட்டிங்களா. நான் அந்த ப்ளவுஸு வந்து லைனிங் இருக்கணும், அதெல்லாம் வந்து அவங்க மறந்துடுறாங்க போல். சரி ஓகே, நம்மளுக்கு வந்து அமைஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு போக வேண்டியதான். உங்களுக்கும் இப்படி தான் இருக்காங்களா?
ஆனால் எங்கள் அம்மா ஒரு 2 ப்ளவுஸ் தைச்சி கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கே நான் வந்து இன்னும் தைக்கிறது இருக்குமா, கஸ்டமர் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் ப்ளவுஸ் நிறைய இருக்குது, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அம்மாவுக்கு தைக்கிறதுக்கே டைம் இல்லை நம்மளுக்கு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் தைச்சி கொடுக்கலன்னு வேற மனசு வருத்தமாயிடுது. அது வேற சும்மா இருக்கும்போது கேட்க மாட்டாங்க. எங்கேயாவது ஏதோ ஃபங்க்ஷன் போவோம் பாருங்க, அப்போக்கி யாராவது பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து கேட்பாங்க, இன்னும் ப்ளவுஸ் தைக்கல, எப்போ கொடுத்தேன் நான் அப்படின்னு. அப்போ தான் வரும் பாருங்க ஒரு கோவம், சொல்ல முடியாது. சரி, என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வந்து வாய்க்கிறது பூரா அப்படி தான் இருக்குது. அதுங்கெல்லாம் திருத்த வைக்காது. நாங்கள் ஆரி கிளாஸ் போகும்போது ஒரு மேம் வந்தாங்க. அவங்க பேர் வந்து லட்சுமி. எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, உன்னோட நேரத்தை வந்து நீ எப்படி வந்து பயன்படுத்துகிற அப்படிங்கிறதுல தான் இருக்குது வாழ்க்கையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு மணி நேரத்தை நீ வந்து எவ்வளோ 100 ரூபா சம்பாதிக்க செலவுபடுத்துறீங்களா அந்த டைமை, இல்லை 1000 ரூபாவுக்கு செலவுபடுத்துறீங்களா, இல்லை ஒன்றுமே இல்லாமல் பொழுதுபோக்குக்காக அந்த நேரத்தை செலவு பண்ணுறீங்களா அப்படின்னு நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு காலைல என்னமோ தெரில, அப்படியே உட்காந்துருந்தேன். நான் பாட்டு யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கும் போது அது எனக்கு தோணுச்சு, சரி நம்ம எழுந்திரிச்சு போகலாம், போய் தைப்போம். 2 ப்ளவுஸ் தைச்சா நம்மளுக்கு 2 ப்ளவுஸ் தைச்சோம்னா நம்ம கையில் காசு இருக்கும், நம்ம செலவு பண்ணலாம், வேணுங்கிறது வாங்கிக்கலாம். சரிங்களா? வாங்கி செலவு பண்ணுறதை விட நம்மளுக்கு தேவைகளை வந்து அடுத்தவங்களுக்கு, நம்ம தேவைக்காக அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம கை நீட்ட தேவையில்லை. இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஒன்று அவங்க சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் தேவையா அதுக்கெல்லாம் தேவையான்னு. சரிங்களா? அது மாதிரி இது இருக்கும்போது நம்ம வந்து நம்ம தேவைக்கான செலவுக்கு நம்ம சம்பாரிச்சிக்கலாம். மெயின் அதுதான். அவங்க சொன்னது என்னமோ காலைல எனக்கு திடீர்னு ஞான உதயம் வந்து இந்த மண்டையில் பல்ப் எரியும்ல அது மாதிரி வந்து சொல்லிட்டு போன மாதிரி இருந்தது. சரி எழுந்திரிப்போமே, எழுந்திரிச்சு நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. நீங்களும் சோகமாக இருக்கீங்க, கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் இல்லைன்னா பாட்டு கேட்பேன். பாட்டு கேட்பேன். எனக்கு பாட்டு கேட்கறது ரொம்ப பிடிக்கும். பாட்டு கேட்பேன். அதுவும் இந்த ஹெட்செட் போட்டுக்கிட்டு பாட்டு ஒரு மெலோடி சாங் வச்சுக்கிட்டு அந்த பஸ்ஸில் ஜன்னல் ஓர சீட்டில் உட்காந்துட்டு அப்படியே ரோட்டு ஓரத்தை அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு போகிற சுகம் இருக்குது பாருங்கள். அது சொன்னால் புரியாது. இந்த என்ன ஏதோ ஒரு விளம்பரத்தில் வரும், கேட்பரி டெய்ரி மில்கோ ஏதோ சொல்லிட்டு, சொன்னால் புரியாது சுவைத்தால் மறக்காதேன்னு, இந்த ஃபைவ் ஸ்டாரோ ஏதோ தெரியல, அது மாதிரி தான். அதெல்லாம் சொன்னால் புரியாதுங்க, அனுபவித்து பார்த்தா தான் அதோட இதே தெரியும். ஓகேவா? சரி, அடுத்து ஃப்ரண்ட்டு டாட் பிடிச்சிருவோம். ஓகேவா? வேறு டிசைன் வைக்கணுங்கிறாங்க. ஸ்லீவுக்கு மட்டும் இதில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு சைடு ஸ்லீவுக்கு டிசைன் கொடுத்ததுனால கைக்கு வேற கொஞ்சம் நறுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. உள்ள துணி பத்தாத மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஓகேவா? நம்ம மட்டும் ஒரு உதவின்னு யார்கிட்டயா கேட்க போனோம்னா நம்மளுக்கு முன்னாடி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் பிள்ளையும் இப்படி தான், எங்களுக்கும் எங்கள் வீட்லேயும் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் எப்படின்னு தான் தெரியல. உங்களுக்கு கேட்க தோண மாட்டேங்குது, அது அடுத்த பிரச்சனை. இதில் வேற இன்னைக்கு நூல் வேற. அக்கா.
அப்பா.